Trincomalee மாவட்டத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற விபத்தில் 2 பேர் காயமடைந்துள்ளனர். தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட திருகோணமலை கண்டி பிரதான வீதியின் 98ஆம் கட்டை பகுதியில் கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த எரிபொருள் கொள்வனவு வாகனமே இவ்வாறு வீட்டு மதிலை உடைத்துக் கொண்டு வீட்டுக்குள் நுழைந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. சாரதியின் நித்திரை கலக்கமே விபத்திற்கான காரணம் என முதல்கட்ட விசாரணையின் மூலம் தெரியவந்துள்ளது. விபத்தில் மதுக்கம பகுதியைச் சேர்ந்த எரிபொருள் கொள்கலனை செலுத்திச் சென்ற சாரதி வயது 50, உதவியாளர் வயது 45 ஆகிய இருவருமே காயமடைந்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.